இங்கே என்னென்னா, மக்கள் வந்து அப்போ இருந்து அப்படியே வாழ்ந்து வந்தவங்க அப்படியே வாழ்ந்து வந்தவங்கன்னா அவங்க தாத்தா அம்மா இவங்க அப்படின்னு ம தொன்று தொட்டு அப்படியே வாழ்ந்து வராங்க. அப்படியே தான் வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. காசு பணம் வச்சுருக்கவங்க இல்லாதவங்களுக்கு வட்டிக்கு விட்டு எப்படி வாழ்கிறது, அது பிரச்சனை பண்ணுறது, அது நிறைய ஒரு மாதிரி இருக்கிறது ரொம்ப சங்கடங்கள். நமக்கே நேற்று காய் எடுக்கிறதுக்கு ஒரு நிறைய சங்கடங்கள் வந்துருந்துச்சி வந்துருச்சு. மன கஷ்டங்கள் தான் நிறைய. ம மனிதர்கள் தெரியாதவங்க தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் அவங்க என் அவங்களுக்கு என்ன வேணுன்றது அவங்க மட்டும்தான் யோசித்து அவங்க பண்ணணும். சுயநலமாக தான் எல்லாருமே யோசிக்கிறாங்க, எல்லாருமே இதை பண்ணுறாங்க. அது தப்பு கிடையாது. மனிதர்களோட இயல்பு ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அவங்க அவங்க மைண்ட் செட்டுக்கு அவங்கவுங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றது அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அடுத்தவங்களை நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறது, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறது, அடுத்தவங்களை இது பண்ணுற மாதிரி நம்ம வார்த்தைகளை விடுறது அது நல்லா இல்லை. எனக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, எப்பப்போ நான் இங்கே கேரளாவுக்கு வரேனோ அப்போ எல்லாமேவும் அப்போ அம்மா அவங்க அவங்க இருந்தப்ப இருந்து வந்தோம்னா ஏதாவது ஒரு நெகட்டிவ் நெகட்டிவ் மைண்ட் செட்டில் இருக்கிற மனிதர்கள் நெகட்டிவாகவே பேசி பேசியே ஒரு மாதிரி டாமினேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ அப்பா அப்படி இருக்கார், அம்மா அப்படி இருந்தாங்க, உங்கள் அண்ணன் இப்படி இருக்கான், என்ன அவங்க அக்கா அப்படி இருக்காங்க, அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க அப்படி இருக்காங்க, இதுதான் இவங்களோட பே பேச்சுக்களேவும். இது இயல்பான பேச்சுக்களாகவே மாக்கிட்ட மாக்கிட்டாங்க. இப்போ நார்மலாக பக்கத்தில் இருக்கும்போது நல்லா பேசிக்கிறாங்க, அங்கிட்டு போனால் அப்படியே மூணாவது ஆள் மூணாவது ஆள் கூட சேர்ந்து வேறு ஒரு மாதிரி பேசிக்கிறாங்க. அது எப்படி எடுத்துக்கிறது அப்படின்றத மனிதர்கள் இப்படி தான்றப்போ, ஆனால் வார்த்தைகளால் நம்மளை சங்கடப்படுத்துறது இது பண்ணுறதே ஒரு மாதிரி இருக்குல்ல. நம்மளை நம்மளோட வாழ்க்கை, நமக்கு இருக்கிற ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ போகிறோம், வாழணும். இதுதான் மனிதர்களோட எல்லாத்தோட எய்மு. அது காசு பணம் எவ்வளோ சம்பாரிச்சாலும் இது பண்ணாலும் அது மண்ணோட மண்ணாக தான் போகும்போது. ஒன்று செலவு செஞ்சு இது பண்ண போகிறோம், இல்லை தொலைஞ்சு போனாலும் இது பண்ணாலும் அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனமும் கிடையாது நமக்கு. அது ஒரு மாதிரி சங்கடங்களுக்குள்ளேயே சங்கடங்களாக போகிற மாதிரியே தான் இருக்குது.